ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோவில் சுவாமி தரிசனம் செய்ய படியேறி சென்ற சென்னையை சேர்ந்த பக்தர் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோவிலில் கார்த்திகை பெருவிழா நடைபெற்று வருகின்றது. இவ்விழாவில் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் மலை மீது சென்று எளிதாக சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் ரோப்கார் வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த பாண்டியன் என்பவர் சுவாமி தரிசனம் செய்ய படியேறி சென்ற போது திடீரென மயங்கி விழுந்தார். அவரை சக பக்தர்கள் மீட்டு சிகிச்சைக்காக சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து கொண்டபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் பக்தர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு இதேபோல் படியேறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய முயன்ற சென்னையை சேர்ந்த யோகா மாஸ்டர் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.